ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நவராத்திரி விழா, எங்கள் ஊர் நவராத்திரி விழா ஃபங்க்ஷன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நவராத்திரினாலே கொலு வைக்கிறது தான். அந்த கொலு என்ன மாதிரி வச்சுருக்காங்க, அந்த கொலு வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நம்ம இடத்துல இருக்கிற எல்லா அழகையுமே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் கையால் பண்ணி எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊர் பசங்க பார்த்திங்கன்னா அந்த கொலு ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்காங்க. கோவிலுக்குள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம முழு முதல் கடவுளான விநாயகர் தான் வச்சுருக்காங்க. நம்ம என்ன ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும்னாலும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை வணங்கிட்டு தான் எதுனாலும் பண்ணுவோம். அது மாதிரி விநாயகரை வச்சுட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ரோடு, அதில் வந்து தெரு லைட்டு கம்பி எல்லாம் போகிற மாதிரி, தெரு லைட் எரியிற மாதிரி குட்டி குட்டி செடி பக்கத்தில் வச்சு அதை எவ்வளோ அழகாட்டு பண்ண முடியுமோ அந்த மாதிரி சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த சிவலிங்கமும் பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஃபங்க்ஷன் தொடங்குறதுக்கு எத்தனை நாள் முன்னாடியே வந்து இந்த லிங்கம்லாம் செஞ்சு அதில் வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த மலை, மலையிலேருந்து தண்ணி பாயிற மாதிரி, கீழே அருவி கொட்டுற மாதிரி, அதில் பாலும் போகிற மாதிரி, அதில் ஆட்கள் போயிட்டுருக்க மாதிரி. அடுத்து வந்து நம்மளுடைய ராமர் கோவில் ஜெய் ஸ்ரீராம், இதுவும் பார்த்திங்கன்னா அந்த கோவிலோட அழகை வந்து அழகாக வந்து தெர்மாக்கோலில் பண்ணி சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. அதுலேயே நான் நடுவுலேயே பார்த்தீங்கன்னா ரவுண்டானா, அது பக்கத்துலேயே வந்து ட்ரெயின் ட்ராக்கு, ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல என்னென்ன அழகெல்லாம் இருக்கோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கொண்டு வந்து சூப்பராக வந்து தத்ரூபமாக வச்சுருந்தாங்க. எல்லாமே அவங்களாவே கையாலே பண்ணி எல்லாமே ரெடி பண்ணது. அதுவும் கோவில் முன்னாடி பார்த்தீங்கன்னா தானியங்கள்லாம் இந்த மாதிரி சுற்றி முளைக்க போட்டு நடுவில் வந்து குளத்துக்கு நடுவில் வந்து சாமி உட்கார வச்சு மேலே ஒரு குடம் மாதிரி வச்சு அதில் தண்ணி பாயிற மாதிரி எவ்வளோ அழகாக சுற்றி வந்து செடியெல்லாம் வச்சு நான் உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீன்கள் அதில் வந்து தாமரையில எல்லாம் போட்டு சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஊர் நவராத்திரி கொலு எவ்வளோ அழகாக இருந்துச்சு, அதை பசங்க பண்ணது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். பாய்.